ரெண்டே நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸை நான் தைச்சி முடிச்சிட்டேன். ஆனால் இதோட லாங் வீடியோ இருபது நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு கொடுத்துருக்குறேன். கீழே அந்த வீடியோவும் டேக் பண்ணியிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரு நார்மல் ப்ளவுஸை நம்ம வந்து எல்லாத்துக்குமே வந்து நமக்கு ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருக்கும். நம்மளும் என்னைக்காவது வந்து இருபது நிமிஷத்தில் ப்ளவுஸ் தைச்சிட மாட்டோமா அப்படிங்கிற நிறைய பேர் வந்து நினச்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நினைக்கிற உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ளவுஸை நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம், எப்படி வந்து உங்களோட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் ஏ டு செட் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்பராக வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்தெந்த மெத்தடை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் ஷேர் பண்ணியிருக்கேன். எது எதில் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா, இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, தீபாவளி வேறு வரப்போகுது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாலு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல இன்னும் எக்ஸ்ட்ராவாக நாலு ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். நாலு ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா தைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இன்கமும் நமக்கு வந்து அதிகமாகும். அப்படி வரப்ப அந்த நேரத்தை எல்லாம் எப்படி காசாக மாற்றுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் தைக்கும் போதே நம்ம கொக்கியும் கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு அதை விடவே இன்னொரு பெரிய விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. ப்ளவுஸை கூட கஷ்டப்பட்டு தைச்சி முடிச்சிடலாம், ஆனால் அதுக்கு கொக்கி கட்டுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ப்ளவுஸ் தைக்கும் போதே கொக்கியும் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே வந்து தெரியாது. ஆரம்பத்தில் வந்து அது கொஞ்சம் பெரிய வேலையாக தெரிகிற மாதிரி இருக்கும். நான் நார்மலாக கையில் கட்டுறதை விட இந்த மிஷினில் வச்சு தைக்கிறதுக்கு எனக்கு டைமிங் வந்து கம்மியாக தான் ஆகுது. ஃபுல்லாக ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அப்பப்போ வந்து இடையில ஓவர்லாக் போடுறதுக்கும் வந்து எந்திரிப்பேன். ஏன்னா எனக்கு உள்ளாரையும் ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷோல்டர், ஆம்கோல், பட்டி எல்லாத்துக்குமே வந்து அப்பப்போ ஓவர்லாக் போட்டு எடுத்துப்பேன். ஃபைனலாக ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு சைட் ஜாயின் பண்ணியாச்சு. இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. ஃபுல் வீடியோவும் நான் கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் ஏன் வருது, எதனால் வருது, எப்படி வந்து நம்மளால் வந்து ஸ்பீடாக ப்ளவுஸ் தைக்க முடியல அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணிக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.